வணக்கம் Anthonyin Alapparaigal. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஊர்லேருந்து நைட்டு வந்து ஊருக்கு வந்துட்டேன். இன்றைக்கி வந்து நம்ம சோறாக்கி ரசம் வைக்க போகிறோம். அதுக்கு என்ன தொட்டுக்கிற நம்ம வைக்கலான்னு யோசிக்கும்போது டைம் பிந்திருச்சு. நம்ம ஹார்பர் போனாலும் மீன் எடுக்க முடியாது. அதனால சரி நம்மக்கிட்டே இருக்கே ஒரு சூப்பரான கருவாடு, நம்ம ஏன் வெளியே வாங்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கருவாட்டு பட்டறையிலேருந்து கருவாடு எடுத்தாச்சு. என்னென்ன கருவாடுன்னு பார்த்தீங்கன்னா, கோவானத்தெளி கருவாடு கொஞ்சோண்டு எடுத்திருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது இந்த ராமேஸ்வரத்து நகர கருவாடு எடுத்துருக்கோம். இது ரெண்டையும் வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இதை வந்து சும்மா எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை, சி வத்தல், வெள்ளைப்பூண்டு ரெண்டை நசுக்கி போட்டு சூப்பராக இதை வதக்க போகிறோம். இதை வந்து பொரிக்க போகிறோம். வீடியோ முழுசாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தம்பியை வந்து அங்கே இலங்கையில் பிடிபட்டிருந்தாங்களா, அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கமெண்டில் ஆறுதலாக சொல்லியிருந்தீங்க. அதுவே கொஞ்சம் நல்ல எனர்ஜியாக இருந்தது. அம்மா அப்பாவுக்கும் கொஞ்சம் நல்லா நார்மல் ஆயிட்டாங்க. அதுவும் இல்லாமல் நம்ம இலங்கையிலையுமே நிறைய பேர் கேட்டு போய் ஒரு அண்ணா வந்து தம்பிகளை மீட் பண்ணிட்டு நேற்று சாயந்தரம் பேசினாங்க, தம்பி நல்லா இருக்காங்கன்னு சொல்லிட்டு. அதனால் இப்போதைக்கு ஒரு பிரச்சனையில சேஃபாக இருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கோவா நெத்திலி தலையை மட்டும் எடுத்தாலே போதும், வேறு நம்மளுக்கு எதுவுமே தேவை கிடையாது. தலையை மட்டும் எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு அப்படியே வச்சிடலாம். இந்த கோவா நெத்திலி பார்த்தீங்கன்னா நார்மல் நெத்திலியை விட டேஸ்ட்டுமே நல்லாயிருக்கும். சின்ன நெத்திலி பார்த்தீங்கன்னு வைங்களேன், கொஞ்சம் க்ளீன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்படுறவங்களுக்கு இந்த மாதிரி நெத்திலி வாங்கினீங்கன்னா நீங்கள் ஈஸியாகவே, ஏன்னா மீன் சைஸுக்கு இருக்குதா, ஒரு பத்து நெத்திலி எடுத்தீங்கன்னா கூட வதக்கி ஆளுக்கு ரெண்டு. நம்ம பார்த்தீங்கன்னா கருவாடை வந்து மீன் அளவுக்கு நம்ம சாப்பிட மாட்டோம்ல, கொஞ்சம் கம்மியாக தானே சாப்பிடுவோம். அதனால நீங்கள் கோவா நெத்திலியே கரெக்டாக ஒரு பத்து எடுத்தால் கூட வீட்டில் ஒரு நாலு பேர் இருந்தீங்கன்னா ஆளுக்கு ரெண்டு மூணுமா வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக கடிச்சு எவ்வளோ சாப்பாடு வேணால் சாப்பிட்டுக்கலாம். நீ அந்த அளவுக்கு அருமையான டேஸ்ட்டாக இருக்கும் உங்கள் கோவா நெத்திலி. எங்கிட்ட இருக்க நெத்திலி பார்த்தீங்கன்னா நீங்கள் தான் உப்பு போட்டு சமைக்கணும். அந்த அளவுக்கு நாங்கள் உப்பு கம்மியாக சூப்பராக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அவ்வளோதான். கோவா நெத்திலி ஆஞ்சாச்சு. அதுக்கப்புறம் நம்ம நகரை அருவா கிருவா எதுவும் தேவை அப்படி கையாலே எடுத்து விட்டுட்டு மண்டையை பிச்சு போட்டுட்டு அப்படியே அலசிட்டோம்னா போதும், சுத்தமாயிடுச்சு. நம்ம பார்த்தீங்கன்னா கருவாடை நல்லா கழுவி எடுத்து வந்தாச்சு. நெத்திலி கருவாடு, நகர கருவாடு இங்கிட்டு இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நெத்திலி கருவாடு காசு போட்டுடுறா. பார்த்தீங்கன்னா கருவாடு வதக்கிறதுக்காக சட்டி அடுப்பில் வச்சாச்சு, கழுவி கொண்டு வந்தாச்சு. நெத்திலி கருவாடு, நகர கருவாடு. கருவாடு வதக்கிறதுக்காக தேவையான எல்லா பொருளும் எடுத்து வச்சுட்டேன். சட்டி காஞ்சிருச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கடுகு, கடுகு வெடிச்சோன்னா தட்டி வச்சு வெள்ளைப்பூடு, வத்தல், கருவேப்பிலை.
நல்லா ஒரு மணம் வருது. நெத்திலி கருவாடை போட்டுக்கிறோம். கோவா நெத்திலி.
கொஞ்சாண்டு மிளகா வந்து மஞ்சப்பொடி போடணும். வெள்ளடியும் இதாக அழகாக இருக்கும்.
சரியா? பார்த்தீங்கன்னா நகர கருவாடு கழுவி வச்சுருக்கோமா. நெத்திலி அடுப்பில் கிடக்குது. கொஞ்சோன்னு அந்த கருவாட்டில் நம்ம வீட்டு குழம்பு சி பொரியல் மசாலா பொடி லைட்டாக போட்டு, உப்புலாம் போட வேண்டாம், அவ்வளோதான். கருவாடு பொரிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றியாச்சு.
கொஞ்சம் கீழே.
ராமேஸ்வரத்து நகர கருவாடு பாருங்க எப்படி இருக்குது, சூப்பராக இருக்கும். ரச சாப்பாடுக்கு தான் அப்படி சாப்பிடலாம். நெத்திலி கருவாடு தண்ணியே ஊற்றலை, கூட கொஞ்சம் லைட்டாக எண்ணெயை ஊற்றி நல்லா சிம்மில் வச்சு தட்டு போட்டு மூடி நல்லா கருவாடை வேக விடுங்க. கரெக்டாக மீனா கருவாடான்னு கூட தெரியல.
குடு. எனக்கு தெரிஞ்சு ஏன் கையை ஆடுது? எனக்கு சொத்தாங்கையில் ஊற்றுனாலும் கை தான் ஆடுது, பிச்சாங்கையில் ஊற்றுனாலும் கை தான் ஆடுது. கிடு கிடு.
பையன்
இது கையாடுறது, இது கையாடுறது, கையாடுறதுன்னா ஆடணும்.
அந்த பிள்ளைக்கு ஊற்றணும். கொண்டாம தீமு அத்தா கட்டுங்கப்பா.
அது வந்து அக்கா எனக்கு தரும்.
ம்
இது அப்பா எடுத்துறேன், அப்பா எடுத்துறேன். கருவாடு பிடிக்குமா உங்களுக்கு?
அவன் வரட்டிட்டு இருக்கும் போதே எடுத்து வந்துட்டான்.
ஆத்தாடி, ஆ அது ஏன் பிள்ளை அழகா தின்றான். அப்படி இந்த கருவாடு அப்படி வத்தலோடு எடுக்கணும்.
டேய், எனக்கு அப்போ
நீ வத்தல் திங்க மாட்டீலம்மா.
நான் கருவாடு தானே கேட்டேன்.
குறைக்கும்.
நெத்திரி வரட்டலு, நகர பொரியல். அப்ப எப்படி இருக்கும்? இன்னைக்கு ஃபுல்லா கருவாடு ஸ்பெஷல்.
கருவாடு ஸ்பெஷல்.
நாலு நாளா அது நல்ல சாப்பாடு சாப்பிட்டு சோறு வாங்கி தரமாட்டேன்னு சொல்லிட்டா, தொட்டுக்கிறையும் பார்த்து தரமாட்டேன்னு சொல்லிட்டா, படுத்தே கிடந்து நம்மளை கொன்னுட்டா.
நேற்று எங்கள் வீட்டில் நேற்று நீங்கள் மீன் குழம்பு சாப்பிட்டு இல்லை, எங்கள் அம்மா வச்சு கொடுத்தாங்க. நான்
இன்னைக்குதான் சாப்பிட்றேன்.
என் சமையல் சாப்பிட்டு நாலஞ்சு நாள் ஆச்சு தெரியுமா? நீ பின்னாடி ஒரு பாட்டு ஓடிக்கிட்டு இருக்க.
அப்படியே ஒரு நகர கருவாடை பிச்சு சென்டர்ல வச்சு ஒரு நெத்திலி பீஸை எடுத்து அதையும் சென்டர்ல வச்சு ஒரு வத்தலை எடுத்து அதையும் சென்டர்ல வச்சு அப்படியே சோத்தை அள்ளி தின்னாவுல இருக்குது.
என்ன அவ்வளோ இருக்குதா?
சூப்பரா இருக்கு.
ம்
அப்பா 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 சூப்பரா இருக்கு.
என்னப்பா செம்ம டேஸ்டா இருக்கா தம்பி.
அப்படியா?
பாருங்க, இதுல எவ்வளவு நெத்திலி போட்டிருப்போம்னா மிஞ்சினா ஒரு நூறு கிராம் நெத்திலி தான்
அதுல இது மாதிரி கட்டிருக்க.
சாப்பிடு.
போட்டிருப்போம். நூறு கிராம் நெத்திலி மொத்த ஃபேமிலியை சாப்பிட்றோம். வெறும் நூறு கிராம் நெத்திலி தான் மொத்த ஃபேமிலியை சாப்பிட்றோம். ஏன்னா அந்த அளவுக்கு நிறைய இருக்கும். அது சைஸை பத்தியெல்லாம் எத்த தண்டின்னு உரிச்சு சமைச்சதுக்கு அப்புறம் எத்த தண்டியா இருக்கும் பத்தியெல்லாம். உரிச்சு தலை இல்லாம சமைச்சதுக்கு அப்புறம் மூணு இஞ்சி இருக்குது. இதை விட பெருசுலாம் இருக்கணும்.
கீழே
அதுல இந்த கயிறு கட்டி
மூணு இஞ்சி இருக்கு சமைச்சு. அப்போ எத்த தண்டியா இருக்கும் சமைக்க முன்னா மண்டை முழுசா இருக்கும்போது வாழை ஈடு எல்லாம் இருக்கும்போது.
பெருசும் இருக்கும்.
சூப்பரா இருக்குப்பா. ம் ம்
அப்பா, நான் அப்பவே சூப்பரா இருக்குன்னு சொல்லிட்டேன். நீ உனக்கு இப்பதான் சூப்பரா இருக்குன்னு சொல்ல டைம் கிடைச்சதா?
ம் ம்
டைம் கிடைச்சதா? என்னப்பா என்னப்பா வேற மாதிரி பாசெல்லாம் பேசுற வண்டு.
நகர கருவாடு சொல்லவே தேவையில்லை, அது எவ்வளோ டேஸ்டாக இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். தரமா இருக்கு. நகர கருவாடை வறுவல் பண்ணலாம், பக்காவா இருக்கு. இந்த மாதிரி பொரிச்சுன்னா சூப்பரா இருக்கும். தவால போட்டு பொரிச்சுட்டீங்கன்னா. ஆனா நம்ம நெத்திலி தான் செய்முறை. இந்த செய்முறையில நீங்க செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா வேற கருவாடே வாங்க முடியாது, அந்த அளவுக்கு டேஸ்டா இருக்கும். இந்த மாதிரி இந்த மாதிரி அழகா இதே டேஸ்டோட இதே ருசியோட இந்த மாதிரி தரமான சாப்பாடு நீங்க சாப்பிடணும்னா கீழே கொடுக்குற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க, வாட்ஸ்அப் பண்ணுங்க. உங்களுக்கு இதே கருவாடு வீடு தேடி வரும். ஆஹ் இதே மாதிரி நீங்க சமைச்சு சாப்பிடலாம், என்ஜாய் பண்ணலாம். தரமான ஃபர்ஸ்ட் குவாலிட்டியை.
அப்பா.